மகிமையுள்ள சபையாக தமக்கு முன்பாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த சபையை கர்த்தர் கட்டிட்டு இருக்கிறார். சபை என்று சொன்னால் கட்டடம் அல்ல, சபை என்று சொன்னால் நாம் தான் சபை. ஆமென். யார் சபை? நாம தான் சபை. இந்த சபையை கர்த்தர் மகிமையுள்ள சபையாக அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரா? கட்டிட்டு இருக்காரு. எப்படி மகிமை அடைய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்குள்ளே கறை இருக்கக்கூடாது, திரை இருக்கக்கூடாது. கறை என்று சொன்னால் ஒரு டீ எடுத்து சட்டை மேல ஊத்திட்டீங்கன்னா ஒரு கரைப்பட்டுருது, அது கறை இல்லைங்களா? இது மற்றவர்களாலேயும் நடக்கலாம், நானுமே என்ன பண்ணிக்கலாம், ஊற்றிக்கொள்ள முடியும். அப்ப அந்த மாதிரி கரையான காரியங்கள் எனக்குள்ள வந்து விடக்கூடாது, பாவமான காரியங்கள் வந்து விடக்கூடாது, மற்றவர்களால் எனக்குள்ள வந்துடக்கூடாது, நானும் அதுல மாட்டிக்க கூடாது. திரை என்று சொன்னால் சுருங்கி இருப்பது, ரிங்கிள், சுருங்கி இருக்கக்கூடியதான காரியங்கள். பல நேரங்களிலே நம்முடைய சட்டை கசங்கி இருக்குது பாருங்க, அது மாதிரியான வாழ்க்கை அப்படி கூட இருக்கக்கூடாது. நீட்டா அயன் பண்ணா எப்படி இருக்கும், அந்த மாதிரி என்னுடைய சட்டை இருக்கணும். அல்லேலூயா. அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் உங்க வாழ்க்கையில. பாருங்க, தானியேலை குறித்து நேத்துக்கு வாசிச்சோம். அவனுக்குள்ளே ஒரு குற்றத்தையும் பார்க்க முடியல. இயேசு கிறிஸ்துவின் இடத்துல இப்படிதான், அவர்கிட்டயும் ஒரு குற்றமும் காணப்படவில்லை, தானியேல் கிட்டையும் கிடையாது, இயேசு கிறிஸ்து கிட்டையும் கிடையாது. அந்த அளவிற்கு அவருடைய வாழ்க்கை என்ன பண்ணிருக்கு, அவரே சாட்சியா பேசுறார், உண்மையாய் நீ ஆராதிக்கிறதான தேவன். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை உண்மையுள்ள வாழ்க்கையா இருக்கணுங்க. ஒரு நாளும் தவறான வாழ்க்கையா இருக்கக்கூடாது. அவர் விரும்புவது நீதி, அநீதி அல்ல. எது நீதின்னு கேட்டீங்கன்னா, காப்பி அடிக்காம நான் படிச்சதை எழுதுற பாருங்க, அது என்னது? நீதி. காப்பி அடிச்சு எழுதுறது அநீதி. லஞ்சம் வாங்குவது அநீதி. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா தேவையானவைகளை கொடுப்பது வாங்குவது அது நீதி. அப்ப இதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அங்க குறையும் சொல்ல முடியல, குற்றமும் கண்டுபிடிக்க முடியல. குறை சொல்ல முடியாத ஒரு வாழ்க்கை யோபு கிட்ட இருந்தது அந்த வாழ்க்கை இல்லையா? கர்த்தரே சர்டிபிகேட் கொடுக்கிறாரு, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனும் ஆகிய என் தாசனாகிய யோபு. அல்லேலூயா.